இவ தான் படத்தோட ஹீரோயின் ஜூன். இவளோட நிக் நேம் சேட்டர் பாக்ஸ். அந்த நிக் நேம் இவளுக்கு வரதுக்கு காரணம் இவன் சரியான வாயாடி, எப்ப பாரு ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பா. இவளுக்கு இவங்க ஊர்ல மவுண்டைன் பக்கம் இருக்க ஒரு அரண்மனை ரொம்பவே பிடிக்கும். இவளோட மிகப்பெரிய ஆசை இவ பெரிய பொண்ணானதும் இவளோட பார்ட்னர் கூட அந்த பேலஸ்ல டான்ஸ் ஆடணும். அந்த பேலஸ்க்கு முன்னாடி போயிட்டு இவளோட ஆசை எப்பதான் நிறைவேறுமோன்னு ஏக்கத்தோட பாத்துட்டு இருக்கா. அப்போ அந்த பேலஸ்குள்ள இருந்து கார்ல ஒரு ஜென்னும் லேடியோ வெளியே போறாங்க. அந்த ஜென் இவளோட அப்பா. இவ அவங்க அப்பா பேலஸ்குள்ள போயிட்டு வெளியே வந்ததை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறா. வீட்டுக்கு போயிட்டு அவங்க அம்மா கிட்ட இவ அந்த பேலஸ்ல இவங்க அப்பாவை பார்த்ததை சொல்றா. அவங்க அம்மா இவ பார்த்த விஷயத்த மறந்துடணும்னு, இனிமேல் அந்த விஷயத்த யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஜூனோட அப்பா அம்மாக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சு போல. இவ கார்ல இவ அப்பா கூட பார்த்த லேடியை தான் அவங்க மேரேஜ் பண்ணிக்க போறாங்க போல. வீட்டை காலி பண்ணிட்டு போறாங்க. ஜூனுக்கு அவர் எதுக்காக வீட்டை விட்டு போறாருன்றது தெரியல. அவங்க அப்பா அம்மாக்குள்ளதான் ஃபைட்டு நினைச்சிட்டு இவ ரெண்டு பேத்தையும் சமாதானப்படுத்தி வைக்கிறேன்னு அவளை விட்டுட்டு போக வேண்டாம்னு அல்றா. அவளோட அப்பா அவர் எதுக்காக வீட்டு விட்டு போறாருன்றதை இவளுக்கு சொன்னாலும் புரியாதுன்றதுக்காக இவ ரொம்பவே பேசிட்டே இருக்கனாலதான் வீட்டை விட்டு போறேன்னு சொல்றாரு. ஜூனுக்கு அதை கேட்டதுமே ரொம்பவே கஷ்டமாயிடுது. சோகமா ஒரு இடத்துக்கு போயிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. அப்ப இவளுக்கு முன்னாடி ஒரு மேஜிக்கல் எக் வருது. அது இவ பேசிட்டே இருக்கனாலதான் இவளை விட்டு எல்லாரும் போறாங்கன்னு, இவ இதுக்கப்புறமா இப்படி பேசிட்டே இருந்தானா ஃபியூச்சர்லயும் இவ கூட யாருமே இருக்க மாட்டாங்களாம். அந்த மாதிரி எதுவுமே நடக்கவே கூடாதுன்னா இவளை இனிமேல் பேசவே கூடாதுன்னு சொல்லுது. ஜூன் இப்ப கொஞ்சம் பெரிய பொண்ணாயிட்டா. அவ ஆல்ரெடி அவளோட அப்பாவை பிரிஞ்சனால அந்த எக் சொல்றதை கேட்க ஆரம்பிச்சுட்டா. இப்ப கம்ப்ளீட்டா யார்கிட்டயுமே பேசுறதே இல்ல. இவன் தான் படத்தோட ஹீரோ டக்குமி. ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கான். வழியில நிறைய முட்டைங்க உருண்டு வருது. அந்த எக்ஸ் எல்லாமே விஷயத்தை நிறைவேற்றுற எக்ஸாம். நம்ம ஏதாச்சும் ஒரு விஷயம் நடக்கணும்னு அந்த முட்டையில சொல்லி அதை கட்டி வச்சோம்னா நம்ம எதிர்பார்த்ததை அப்படியே நடக்குமா. டக்குமி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் கேள்விப்படுறான். அவனும் ஜூனும் ஒரே கிளாஸ்ல தான் படிச்சுட்டு இருக்காங்க. அவங்களோட ஸ்கூல்ல நியூவா ஏதோ ஒரு ப்ரோக்ராம் நடக்க போதான். எல்லா ஃபெஸ்டிவல்ஸையும் கரெக்டா பாத்துக்கிறதுக்காக கமிட்டி மெம்பர்ஸ் தான் நாலு பேர்த்த செலக்ட் பண்றாரு. டக்குமி, ஜூன், நட்சுகி, தசாக்கி இவங்க நாலு பேர் தான் படத்தோட முக்கியமான கதாபாத்திரங்கள். டக்குமியும் நட்சுகியும் ஆல்ரெடி ஜூனியர் ஸ்கூல்ல ஒன்னா படிச்சவங்க. இப்ப அவங்க ஃப்ரெண்ட்ஸா இல்ல. தசாக்கி அவங்க ஸ்கூல் பேஸ்பால் டீமோட கேப்டன். இப்ப அவனுக்கு கை பிராக்சரா இருக்கனால அவனோட கேப்டன்ஷிப் அவனை விட்டு போயிடுச்சு. இவங்க நாலு பேத்துக்குமே கமிட்டி மெம்பர்ஸா இருக்கிறதுல சுத்தமா விருப்பமே இல்ல. எல்லாரும் அவங்களால கமிட்டில மெம்பரா இருக்க முடியாதுன்னு சொல்றாங்க. ஜூனும் அவளால இருக்க முடியாதுன்றத சொல்றா. அவ ஃபர்ஸ்ட் டைம் பேசுறதையே அப்பதான் அவங்க கிளாஸ்ல இருக்க எல்லாருமே கேக்குறாங்க. அவளால பேசவும் முடியும்ன்றத அப்பதான் எல்லாரும் தெரிஞ்சுக்கிறாங்க. தசாக்கி அவங்க கமிட்டி மெம்பர்ல இருக்க நட்சுகி மேல ரொம்ப நல்லா ஒன் சைட் லவ்ல இருக்கான். இப்போ அவங்க எல்லாரும் ஒன்னா கமிட்டில இருந்தாங்கன்னா அவ கூட இவன் இன்னும் க்ளோஸ் ஆகலாம். அப்படி அவன் கமிட்டில நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டானா இவனால பேஸ்பால கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. ஆல்ரெடி இவனோட கேப்டன்ஷிப் வேற இவனை விட்டு போயிடுச்சு. என்ன பண்றதுன்ற ஒரு குழப்பத்துல இருக்கான். அந்த சைடு டக்குமியும் அவனால கமிட்டி மெம்பரா இருக்க முடியாதுன்றத அவன் சார் கிட்ட சொல்றதுக்காக அவரோட ரூமுக்கு போறான். சார் ரூம்ல இல்ல, அவரோட ரூம்ல இருக்க இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து பிளே பண்ணிட்டு இருக்கான். அப்போ கரெக்டா ஜூனும் அவளாலையும் கமிட்டில மெம்பரா இருக்க முடியாதுன்றத அவ அவர் சார் கிட்ட சொல்றதுக்காக ரூமுக்கு போறா. தக்குமி ரூம்குள்ள அவன் காலையில பார்த்த எக்ஸ பத்தி அங்க இருக்க இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை வச்சு ஒரு பாட்டா பாடிட்டு இருக்கான். அதை கேட்டதும் ஜூனுக்கு ஏதோ புதுசா ஃபீல் ஆகுது. கரெக்டா அவங்களோட சாரு வந்துடுறாரு. ஜூன் அவர்கிட்ட அவளால மெம்பரா இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அங்க இருந்து ஓடிடுறா. அவங்களோட சார் இவங்க யாருமே கமிட்டில மெம்பரா இல்லைன்னா வேற யாராவது நேம கொடுத்துட்டு இவங்கள ரிலீவ் ஆயிக்க சொல்றாரு. தக்குமியோட பாட்டை அவரும் கேட்டிருப்பாரு. சோ அவங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்குறாரு. நடக்க போற ஃபங்க்ஷன்ல இவனை ஒரு மியூசிக்கை ஆட் பண்ண சொல்றாரு. தக்குமி நான் மெம்பராவே இருக்க மாட்டேன்னு சொல்றேன், இவன் வேற என்ன மியூசிக் ஆட் பண்ண அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொல்றாருன்னு ஒரு கடுப்புலயே வீட்டுக்கு போறான். இவனோட வீட்டுல ஜூனோட அம்மா இருக்காங்க. அவங்க ஒரு சேல்ஸ் உமன். இவனோட பாட்டி தாத்தா கிட்ட ஏதோ சேல் பண்றதுக்காக வந்திருக்காங்க. தக்குமி அவனோட பேரண்ட்ஸ் கூட இல்ல, அவனோட கிராண்ட் பேரண்ட்ஸ் தான் அவனை வளர்த்துட்டு இருக்காங்க. அவனோட பேரண்ட்ஸ் கூட இவனாலதான் பிரிஞ்சிருப்பாங்க. என்ன ரீசன்ன்றத அப்புறமா பாக்கலாம். இவனோட பாட்டி இவனும் ஜூனும் ஒரே ஸ்கூல்ல தான் படிக்கிறாங்க. அவளை பத்தி இவனுக்கு ஏதாவது தெரியுமான்னு கேக்குறாங்க. இவன் ஜூனுன்ற பேரை மட்டும்தான் கேள்விப்பட்டிருக்கேன், அவங்க யாரு எப்படி இருப்பாங்கன்னு எதுவுமே தெரியாதுன்னு அவங்க கிட்ட போய் சொல்லிடுறான். நெக்ஸ்ட் டே ஸ்கூல்ல இவங்களோட சார் என்ன மாதிரியெல்லாம் மியூசிக் பண்ணலாம், அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் ஐடியா கேட்க சொல்லி சொல்றாரு. தக்குமி நட்சுகி ரெண்டு பேத்துக்கும் மியூசிக் ப்ளே பண்றதுல சுத்தமா விருப்பம் இல்ல. எப்படியாவது மியூசிக்கை ஃபங்க்ஷன் அன்னைக்கு ப்ளே பண்ண விடாம பண்ணணும்னு பாக்குறாங்க. தக்குமி இவங்க ரெண்டு பேரும் மியூசிக் வேணான்னு பேசிட்டு வந்தப்ப ஜூனோட எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாம் எப்படி இருந்ததுன்றதை யோசிச்சு பாக்குறான். அப்புறமா ஜூன் கிட்ட உனக்கு கண்டிப்பா ஃபெஸ்டிவல் அன்னைக்கு மியூசிக் ப்ளே பண்ணணுமான்னு கேக்குறான். ஜூனுக்கு மியூசிக் ப்ளே பண்ணணும்னு ஆசையா இருக்கு. இவளோட வாழ்க்கை இவ சின்ன வயசுல எப்படி இருந்தா இப்ப ஏன் அப்படி பேசாம இருக்கா, அதுக்கு காரணம் என்னன்றதுதான் அவ ரிலீக்ஸ் அவங்களோட சாங்குக்கு ப்ளே பண்ணலாம்னு சொல்றா. ஜூனுக்கு ஒரு சாபமும் இருக்கு. எக் இவள பேசக்கூடாதுன்னு சொன்னப்ப மீறி இவ பேசிட்டானா இவளுக்கு தாங்க முடியாத அளவு ஸ்டொமக் பெயின் வரணும்னு சாபம் கொடுத்திருக்கு. அதனாலதான் இவ யார்கிட்டயும் சுத்தமா பேசுறதே இல்ல. இவங்க மியூசிக்கான ஐடியா எல்லாத்தையும் இவ டக்குமிக்கு டெக்ஸ்ட் மூலமா சொல்றா. அவன் அதெல்லாம் கேட்டதும் இவளுக்கு பேசினாதான் வயிறு வலிக்கும், பேசாம இவ என்ன பேசணும்னு நினைக்கிறாளோ அதை பாட்டா பாட சொல்றான். இவளும் வீட்டுக்கு போயிட்டு அவன் சொன்ன மாதிரி ட்ரை பண்றா. இவளுக்கு சுத்தமா வயிறே வலிக்கல. அடுத்த நாள் ஸ்கூல்ல கமிட்டி மெம்பர்ஸ் அவங்களோட ஸ்கூல் ஃபங்க்ஷன்ல என்னென்ன ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் நடக்கும்னு சொல்றாங்க. கடைசியா மியூசிக்ன்றதை கேட்டதும் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் கேட்டதும் சிங்கிங்கா பாட்டு பாடினா ப்ரோக்ராம்ல நல்லா இருக்குமா அப்படி இப்படின்னு பேச ஸ்டார்ட் பண்றாங்க. தசாக்கி என்ன இது, ஒருவேளை நம்ம அப்படியே பாட்டு பாடினாலும் ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் நம்ம சிங்கிங்க மத்த ப்ரோக்ராம்ஸ் கூட ஆட் பண்ண போறோம், பத்தாததுக்கு நம்ம கமிட்டில ஒருத்தி பேச வர மாட்டா, என்ன தைரியத்துல நீங்க மியூசிக் பண்ணலான்னு டிசைட் பண்ணீங்கன்னு கேக்குறான். டக்குமிக்கு அதை கேட்டதும் கோவம் வந்துருது. அவன் கிட்ட சண்டை போடுறதுக்காக போறான். ஜூன் அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்க வேண்டானோ ப்ரோக்ராம்ல இவளால பாட்டு பாட முடியும்னு பாட்டா பாடி சொல்றா. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் அவ பாட்டா பாடினது அவளோட வாய்ஸ் ரொம்பவே பிடிச்சிருக்கு. அவங்க ஸ்கூல் ஃபங்க்ஷன்ல சிங்கிங்க ஆட் பண்றதுக்கு எல்லாருமே ஓகே சொல்லிடுறாங்க. ஜூன் டக்குமிக்கு இவ என்ன பேசணும்னு நினைக்கிறாளோ அதை பாட்டை பாடும்போது இவளுக்கு இப்ப ஸ்டொமக் பெயின் வரதில்ல. அவ சொன்ன ஐடியா ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா அவனுக்கு மெசேஜ் பண்றா. ஸ்கூல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு போகும்போது டசாக்கி அவனோட லவ்வர் நட்சுகி கிட்ட சொல்றான்.
நட்சுகி வேற யாரையோ சீக்கிரட்டா லவ் பண்ணிட்டு இருக்கா. அதனால இவனோட ப்ரொபோசல ரிஜெக்ட் பண்ணிடுறா. ஆல்ரெடி இவளும் டக்குமியும் ஜூனியர் ஸ்கூல்ல ஒன்னா படிச்சப்ப ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப்ல இருந்திருப்பாங்க. சில ப்ராப்ளத்தினால ரெண்டு பேரும் பிரிஞ்சிருப்பாங்க. ஒருவேளை நட்சுகி இன்னும் அவனையும் கூட லவ் பண்ணிட்டு இருக்கலாம். யார் அவ லவ் பண்ணிட்டு இருக்கா என்னன்றதெல்லாம் படம் போக போக பார்க்கலாம். ஜூன் வீட்டுல தனியா இருக்கும்போது அவங்க நெய்பர்ஸ் யார் கூடயும் பேசக்கூடாது, அவங்க வீட்டுக்கு யாராவது வந்தா டோரை ஓபன் பண்ணக்கூடாதுன்னு அவங்க அம்மா நிறைய ரூல்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க. அவளோட வீட்டுக்கு மணி கலெக்ட் பண்றதுக்காக யாரோ ஒரு லேடி வந்திருக்காங்க. இவளும் ஏதோ ஒரு ஞாபகத்துல டோரை ஓபன் பண்ணிடுறா. கரெக்டா அவளோட அம்மாவும் வந்துடுறாங்க. அந்த லேடி போனது இவகிட்ட நான் தான் உன்னை யார்ட்டையும் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கல, எதுக்கு டோர் ஓபன் பண்ணேன்னு திட்டுறாங்க. ஏன் இந்த மாதிரியான ரூல்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்கன்னா, ஜூன் சின்ன வயசுல ஒரு பெரிய வாயாடி பொண்ணு. அவ எப்படி பேசுவான்றது எல்லாத்துக்குமே தெரியும். இப்ப அவ கம்ப்ளீட்டா அவளோட பேசுறத ஸ்டாப் பண்ணனால எல்லாரும் இவள வினோதமா பாப்பாங்கன்றதுக்காக தான். அவங்க அம்மா திட்டினால ஜூன் கோச்சிட்டு வீட்ல இருந்து கிளம்பிடுறா. டக்குமி அவனோட வீட்டுக்கு சில திங்ஸ் எல்லாம் தேவைன்னு ஷாப்பிங் பண்றதுக்காக வந்திருப்பான். ஜூன் அவனை போயிட்டு மீட் பண்றா. இவளோட ஃபீலிங்ஸ் தான் அவங்க ஸ்டேஜ்ல சாங் ப்ளே பண்ண போறாங்க. அதுக்கான டியூனை இவன் ஆல்ரெடி எக்க வச்சு ப்ளே பண்ணியிருந்த மியூசிக் அவ கேட்டிருப்பால, சோ அதையே யூஸ் பண்ணலாம் நல்லா இருக்கும்னு அவனுக்கு டெக்ஸ்ட் மூலியமா சொல்லாம அவளே டைரக்டா வாயால பேசுறா. அவளுக்கு சாபம் இருக்கனால நிறையவே பேசினால ஸ்டொமக் பெயின் அதிகமாயிடுது. டக்குமி அவளை அவனோட வீட்டுக்கு கூட்டிட்டு போறான். ரெண்டு பேரும் அவங்களோட பாட்டுக்காக என்னென்னலாம் பண்ணலாம்ன்றத டிஸ்கஸ் பண்றாங்க. டக்குமிக்கு எப்படி மியூசிக் மேல ஒரு ஆர்வம் வந்ததுன்னா, அவனோட அப்பாவும் நிறைய மியூசிக்ஸ் எல்லாம் ப்ளே பண்ணுவாரு. இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்க்கே அவர் தனியா ரூம் எல்லாம் வச்சிருந்திருக்காரு. அவர் தான் இவனோட பெரிய இன்ஸ்பிரேஷன். அவரை பார்த்து தான் இவன் நிறைய மியூசிக்ஸ் எல்லாம் ப்ளே பண்ண கத்திருந்திருக்கான். இவங்க பாட்டோட ரிலீக்ஸ்க்கு இவன் ஆல்ரெடி யூஸ் பண்ண டியூன் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணி பாக்குறான். பர்ஃபெக்டா இருக்கு. ஸ்கூல்லாம் முடிஞ்சதும் கமிட்டி மெம்பர்ஸ் நாலு பேரும் ஒரு இடத்துக்கு போயிட்டு அவங்க ஸ்டேஜ்ல பாட போற பாட்டுக்கான லிரிக்ஸ் அண்ட் டியூன் எல்லாம் செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அதெல்லாம் நல்லா இருக்கா, இவங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கான்றதை டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப டசாக்கி டீமோட நியூ கேப்டனும் சில பசங்களும் சாப்பிடுறதுக்காக வராங்க. வந்தவனுங்க எதுக்காக வந்தாங்களோ அந்த வேலையை பார்க்காம டசாக்கி இல்லாம தனியா அப்படி வருது எவ்வளவு நல்லா இருக்குன்றத பேசிட்டு இருக்காங்க. அங்கதான் டசாக்கி இருக்கான்றதே தெரியாம எதுக்காக இவங்க எல்லாம் அந்த மாதிரி சொல்றாங்கன்னா, டசாக்கிக்கு பேஸ்பால்னா ரொம்பவே பிடிக்கும். அவனோட டீம் மத்த டீம் கூட தோத்துறக்கூடாதுன்னு அவன் நிறையவே மத்த எல்லாத்துக்கும் பிராக்டிஸ் கொடுப்பான். டசாக்கிக்கு அவங்க பேசிக்கிறதெல்லாம் கேட்டதும் கோவம் வந்துருது. அவங்க கிட்ட போய் சண்டை போடுறான். அவங்க டீமோட நியூ கேப்டனும் டசாக்கி கிட்ட ரொம்பவே ஹார்ஷா பேசிடுறான். ரெண்டு பேத்துக்கும் சண்டை வந்துருது. அங்க நடந்துட்டு இருக்க எல்லாத்தையுமே பாத்துட்டு இருக்க ஜூன் ரொம்பவே கோவமாயிடுறா. எதுக்காக இப்படி எல்லாரும் வந்த இடத்துலயும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, எல்லாரும் வந்த வேலையை மட்டும் பாருங்களேன்னு அப்படி இப்படின்னு கொஞ்சம் கோவமா பேசுறா. டக்குமி கரெக்டா உனக்கு இப்ப வயிறு வலிக்கலையான்னு கேக்குறான். அப்பதான் இவளுக்கு வயிறு வலிக்குதுன்றதே இவளுக்கு ஃபீல் ஆகுது. அவளுக்கு வயிறு வலி அதிகமாயிடுது. அதனால அவளை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க. அவளோட அம்மாவும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. ஜூன் அவளுக்கு சாபம் கிடைச்சதுக்கு அப்புறமா இருந்து ஒரு வார்த்தை கூட அவங்க அம்மா கிட்டே பேசினது கிடையாது. அவ ஏன் இப்படி எல்லாம் மாறிட்டான்ற ரீசன் அவங்களுக்கும் தெரியாது. அவளை நினைச்சு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. டக்குமி ஜூனோட அம்மா கிட்ட அவளுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்ல, நல்லாதான் இருக்கா, அவளை நினைச்சு எந்த கவலையும் பட வேண்டான்னு அவளுக்கு சப்போர்ட்டிவா பேசுறான். டக்குமி நட்சுகி ரெண்டு பேரும் ஒன்னா வீட்டுக்கு போறாங்க. டக்குமி ஹாஸ்பிட்டல்ல ஜூனுக்காக சப்போர்ட் பண்ணி பேசினதை கேட்ட நட்சுகி கொஞ்சம் பாசிட்டிவ் ஆயிருப்பா. அவ இன்னும் தக்குமிய லவ் பண்ணிட்டே தான் இருக்கா. சின்ன வயசுல அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு ஒன்னா இருந்தது. இப்பவும் அவளுக்கு அவங்க மேல லவ் இருக்குன்றது எல்லாத்தையும் சொல்றா. ஆனா டக்குமி ஜூனை பத்தியே பேசிட்டு இருக்கான். அதெல்லாம் கேட்டதும் நட்சுகி இப்ப டக்குமி ஜூனை தான் லவ் பண்ணிட்டு இருக்கான்றதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறா.
அடுத்த நாள் தசாக்கி அவங்க டீமோட நியூ கேப்டன் கிட்ட போயிட்டு இவன் நைட்டு நடந்துட்டதுக்காக மன்னிப்பு கேட்கறான். அவனாலதான் ஜூனுக்கும் ஸ்டொமக் பெயின் வந்ததுன்னு நினைச்சிட்டு அவகிட்டயும் போய் மன்னிப்பு கேட்கறான். இனி அவன் அவனோட கமிட்டி மெம்பர்ஸ் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணலான்னு டிசைட் பண்றான். நாலு பேரும் போயிட்டு அவங்க கிளாஸ்ல இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட அவங்க ஸ்டேஜ்ல பெர்ஃபார்ம் பண்ண போற சாங்கை பத்தி பேசுறாங்க. ஃபங்க்ஷன் நடக்கிறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. அவங்க கிளாஸ்ல இருக்க ஸ்டூடெண்ட்ஸும் இவங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்றதா சொல்றாங்க. இவங்க ஸ்டேஜ்ல பாட்டு பாடிக்கிட்டே லிரிக்ஸ்க்கு ஏத்த மாதிரி ஒரு சின்ன டிராமா மாதிரியும் பண்ண போறாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் ஒவ்வொரு பேட்சா பிரிஞ்சு இவங்களோட ப்ரோக்ராம்க்கு என்னென்னலாம் தேவையோ எல்லாத்தையுமே ரெடி பண்றாங்க. எல்லாரும் சேர்ந்து ஒன்னா ஒர்க் பண்றாங்க. இவங்களோட கதைக்கு இன்னும் ஒரு எண்டிங்க ஜூன் சொல்லவே இல்ல. எண்டிங் ஏதாவது இருந்தாதான் ஃபுல்லா பாட்டு கம்ப்ளீட் பண்ணி அதுக்கான டியூன் எல்லாம் போட முடியும். நாலு பேரும் எந்த மாதிரியான எண்டிங் வைக்கலாம்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சாங்கோட ஃபுல் ரிலீக்ஸும் ஜூனோட ஐடியா தான். சோ அவளே ஒரு நல்ல எண்டிங்கும் சீக்கிரமா ரெடி பண்ணி கொடுக்க சொல்றாங்க. வீக்கெண்ட்ஸ்ல எல்லாரும் தக்குமியோட வீட்டுக்கு போயிட்டு அவங்க சாங்குக்கான டியூன்ஸ் எல்லாம் ஏத்த மாதிரி பர்ஃபெக்டா ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஜூன் தக்குமியோட பாட்டி கிட்ட அவனோட பேரண்ட்ஸை பத்தி கேட்டு மெசேஜ் பண்ணி காட்டுறா. அவங்களுக்கு என்னன்னு அது படிக்க தெரியல. கரெக்டா தக்குமியா வந்துடுறான். அவன் அதை பார்த்துட்டு அவனோட பேரண்ட்ஸ்க்கு என்ன ஆச்சுன்றதை அவகிட்ட சொல்றான். இவனோட பேரண்ட்ஸ் ரெண்டு பேரும் டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டாங்களாம். இவனோட அம்மா இவனை இவனோட அப்பா கிட்ட விட்டுட்டு போயிட்டாங்க. அவரும் ஒர்க்ல ரொம்ப பிஸியா இருக்கனால இவன் அவனோட கிராண்ட் பேரண்ட்ஸ் கிட்ட பாத்துக்க சொல்லி விட்டுட்டாரு. வருஷத்துக்கு ஒரு முறை தான் இவன் அவனோட அப்பாவை மீட் பண்ணுவானா. இவனும் அவங்க பேரண்ட்ஸ் பிரியறதுக்கு ஒரு ரீசன்னு சொல்லியிருந்தோம்ல. இவனும் அவனோட அப்பா மாதிரி மியூசிக்ல நிறைய இன்ட்ரெஸ்டா இருந்தனால மியூசிக்கான கோர்ஸை படிக்கணும்னு சொல்லியிருக்கான். அவனோட அம்மா அதுக்கு ஒத்துக்கல. ரெண்டு பேத்துக்கும் அதனாலேயே பெரிய சண்டை வந்துருச்சு. அதனால இவனை விட்டுட்டு அவங்க பிரிஞ்சு போயிட்டாங்க. இதுதான் டக்குமி பேரண்ட்ஸ் இல்லாம தனியா இருக்கிறதுக்கான ரீசன். அப்புறம் இவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பிராக்டிஸ முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்புறாங்க. ஜூனோ தசாக்கியும் ஒன்னா வீட்டுக்கு போறாங்க. இப்ப அவனுக்கு அவனோட ஃபீலிங்ஸ் எல்லாம் ஜூன் மேல டர்ன் ஆயிடுச்சு. அவனுக்கே தெரியாம அவன் ஜூனை லவ் பண்ணிட்டு இருக்கான். அப்படியே டேஸும் போது எல்லாரும் அவங்களோட ஈவெண்ட்டுக்காக ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்றாங்க. ஒரு நாள் எல்லாரும் அவங்களோட பாட்டுக்கான பிராக்டிஸ் எல்லாம் முடிச்சுட்டு அவங்க ஸ்டேஜ் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப டக்குமியும் நட்சுக்கியும் ஒன்னா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நட்சுக்கி இவன் ஜூனை லவ் பண்றான்றதை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா இவன் கிட்ட ஒழுங்கா பேசுறதே இல்ல. டக்குமி அதை பத்தி அவகிட்ட கேக்குறான். நட்சுக்கி அவ இன்னும் அவனை லவ் பண்ணிட்டு இருக்கிறதாவும் அவனும் ஜூனும் லவ் பண்ணிட்டு இருக்கனால இவ அவனை அவாய்ட் பண்றதாவும் சொல்றா. அவன் நினைச்சிட்டு இருக்க மாதிரி டக்குமி ஜூனை லவ் பண்ணலையாம். அவன் அவகிட்ட ஃப்ரெண்ட்லியும் ரொம்ப கேரிங்கா இருக்கிறது அவளுக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்கனால மட்டும்தானா. இப்பவும் அவனும் இவ்வளவு லவ் பண்ணிட்டு தான் இருக்கானா. இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க எல்லாத்தையுமே ஜூன் கேட்டுறா. ஜூன் இவ்வளவு நாளா தக்குமி அவன் கிட்ட பழகுறதை வச்சு அவன் இவள லவ் பண்றேன்னு நினைச்சிட்டு இருக்கா. இவளும் அவனை லவ் பண்றா. இப்ப அவன் இவள லவ் பண்ணலன்றது எல்லாத்தையுமே தெரிஞ்சுட்டதும் அவ ரொம்பவே சேட் ஆயிடுறா. அடுத்த நாள் அவங்க ஸ்கூல்ல ஃபங்க்ஷன். இவங்க இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு பிராக்டிஸ் பண்ணதை இன்னைக்கு ஸ்டேஜ்ல எல்லாத்துக்கும் முன்னாடியும் பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க. ஜூன் ஸ்கூலுக்கே வரல. எல்லாரும் அவளுக்கு ஃபோன் பண்ண ட்ரை பண்றாங்க. அவளோட ஃபோன் ரீச் ஆகல. இவ ஸ்கூலுக்கு வரலன்றது கூட தெரியாம அவளோட அம்மா அவளோட ப்ரோக்ராம பாக்குறதுக்காக வந்திருக்காங்க. நிறைய பேர் அவங்களோட சிங்கிங் ப்ரோக்ராம பாக்கிறதுக்கு ரொம்பவே எக்ஸைட்டடா இருக்காங்க. டக்குமி ஜூனை கூட்டிட்டு வரதுக்குள்ள ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா அவளோட ரோல நட்சுகிய பிளே பண்ண சொல்றான். இவன் பிளே பண்ண வேண்டிய டியூனையும் இவனோட ஃப்ரெண்டு போட சொல்லிட்டு ஜூனை தேடி கிளம்புறான். நிறைய இடத்துல அவளை தேடி பாக்குறான், எங்கேயுமே ஜூன் கிடைக்கல. கடைசியா ஜூன் ஒரு நாள் இவன் கிட்ட அவ அவளோட பார்ட்னரோட அவங்க ஊர்ல இருக்க கோட்டையில டான்ஸ் ஆடணும்னு சொல்லியிருப்பா. ஒருவேளை இப்ப அங்க இருப்பாளோன்னு நினைச்சிட்டு அவளை தேடி போறான். இப்ப கோட்டை ஒரு பாலடைஞ்ச பங்களாவா தான் இருக்கு. சோ அவளை அங்க ஃபுல்லா தேடி பாக்குறான். அவ ஒரு ரூம்ல இருக்கா. ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆக போது இவளுக்காக எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு அவளை வர சொல்றான். ஜூன் அவளை லவ் பண்றதாவும் அவனும் நட்சுக்கியும் நைட்டு பேசிக்கிட்டு அதை கேட்டதும் இவளால அவங்க கூட சேர்ந்த ப்ரோக்ராம்ல கலந்துக்க முடியாதுன்னு அவங்க கூட வரமாட்டேன்னு சொல்றான். இவளுக்கு வயிறு வேற வலிக்க ஸ்டார்ட் ஆகுது. தக்குமி அவகிட்ட அவன் எப்படி பழகுனான்றதை சொல்லி புரிய வைக்கிறான். அதுக்கப்புறம் அவ இவ்வளவு நாள் அவ பேசினானா அவளுக்கு ஸ்டொமக் பெயினா இருக்கு, இது ஒரு முட்டை கொடுத்த சாபம்ன்றது எல்லாமே இவளோட பிரம்மதான்னு சொல்றான். அவ அதிகமா பேசிட்டே இருக்கனாலதான் அவளோட அப்பா அவளை விட்டு பிரிஞ்சு போறன்றதை கேட்ட ஜூன் இனிமேல் அவ யார்கிட்டயுமே பேசவே கூடாதுன்றதுக்காக அவளே கற்பனையா உருவாக்கிக்கிட்டதுதான் மேஜிக்கல் எக். சப்போஸ் இவ பேசினானா இவளுக்கு வயிறு வலிக்குதுன்னு நினைச்சது இவளோட கற்பனை தான். ஜூன் இவ்வளவு நாள் எப்படி ஒரு மூட நம்பிக்கையில அவ லைஃபையே ஸ்பாயில் பண்ணிட்டு இருந்திருக்கான்றதை ரியலைஸ் பண்றா. இவங்களோட ப்ரோக்ராம்ல கலந்துக்கிறதுக்காக ரெண்டு பேரும் திரும்பவும் ஸ்கூலுக்கு போறாங்க. அதுக்குள்ள ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இவளோட ரோலை நட்சுகி பிளே பண்ணிட்டு இருக்கா. அங்க நடக்கிற ஈவெண்ட்டை பார்க்கும்போது ஜூனோட அம்மாவும் அவ ஏன் இவ்வளவு நாள் பேசாம இப்படி எல்லாம் அமைதியா இருந்திருக்கான்றது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிறாங்க. என்னதான் ஜூனோட ரோல நட்சுகி பிளே பண்ணாலும் கதை ஜூனோடது. எப்படியோ அவ திரும்ப வருவான்னு அவ வந்ததும் அவங்களோட பாட்டை எப்படி எல்லாம் பாடணும்னு ஃபர்ஸ்ட் ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. ஜூன் போனதும் எல்லாரும் அதுக்கேத்த மாதிரி சேர்ந்து அவங்களோட பாட்டை பாடுறாங்க. ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்க எல்லாத்துக்குமே இவங்களோட பாட்டு பிடிச்சிருக்கு. ஜூனா இப்ப ரொம்பவே ஃப்ரெஷ்ஷா புதுசா ஃபீல் பண்றா. சின்ன வயசுல பிரிஞ்ச தக்குமி நட்சுகி ரெண்டு பேரும் திரும்பவும் ஒண்ணு சேர்ந்துடுறாங்க. டசாக்கியும் அவனுக்கு இப்ப ஜூன் மேல ஃபீலிங் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அவனோட லவ் ஜூன் கிட்ட சொல்றான். ஜூன் அதை கேட்டதும் சர்ப்ரைசிங் ஷாக் ஆகுறா. அவ அவனோட லவ் அக்செப்ட் பண்ணிக்கிறாள என்னன்றதெல்லாம் காட்ட மாட்டாங்க. ஒருவேளை அவளோட லைஃப்ல தசாக்கி கூட அவளோட பிரின்ஸா இருக்கலாம்.